எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் சாகுபடிக்கான உர மேலாண்மை பற்றி தான் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது பேடி ஃபர்டிலைசர் மேனேஜ்மெண்ட். நெல் வயலுக்கு எந்தெந்த பருவங்களில் நீங்கள் எந்தெந்த உரங்களை கொடுக்கணும், எவ்வளவு அளவு கொடுக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான மகசூல் எடுக்கலாம், அதிகப்படியான லாபமும் பெறலாம். அதற்கான உரம் மேலாண்மை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா அடி உரம், இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா முதலாம் உரம் 15 to 25 நாள் நடவு செய்த பிறகு, இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 to 55 நாள், மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 to 80 நாள் உரம். ஸோ இந்த கால அட்டவணையை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நடவு செஞ்சிலிருந்து கரெக்டாக இந்த உர அளவை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே போதுமானது. நீங்கள் கரெக்டான மகசூலும் எடுக்கலாம், அதிகப்படியான லாபமும் எடுக்கலாம். basic fertilizer, அதாவது அடி உரம்னு சொல்லக்கூடியது. tillering fertilizer அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 to 25 நாள். பூஸ்டிங் ஸ்டேஜ் ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 to 50 நாள். என்பிகே ஃபர்டிலைசர் மோர் அவுட்புட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதிர் உரங்காலங்களில் போடக்கூடிய இந்த Ammonium sulphate ப்ளஸ் பொட்டாசியம் சொல்லக்கூடிய இந்த சத்துக்களை தான். இந்த சத்துக்களை கொடுக்கறதால உங்களுக்கு நெல் வயலில் அதிகப்படியான லாபம் பெறலாம். ஸோ இதற்கான முறையில் நம்ம சொல்லக்கூடிய உர அட்டவணையை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சொல்லக்கூடிய இந்த அளவு உரங்களை கொடுத்தாவே போதுமானது. அடி உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் அமோனியம் பாஸ்பேட் சல்பேட்டுன்னு சொல்லக்கூடியது 20-20-0-13 சொல்லக்கூடியதுங்க. ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ பயன்படுத்தலாம். இதில் உள்ள NPKS அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் நைட்ரஜன் சத்தை குறிக்கிறது. 20% தயசத்து உள்ள ஒரு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். பி பாஸ்பரஸ் 20% மணிசத்து உள்ள உரம். கே பொட்டாசியம், பொட்டாசியம் சத்து இதில் பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க, சாம்பல் சத்து. ஸோ எஸ் கந்தகம், அதாவது சல்பர் சத்து பார்த்தீங்கன்னா இதில் 13% பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சி ஊக்கியாகவும் மற்றும் சூப்பரான ஒரு உரமாக இந்த உரம் இருக்குதுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அடி உரத்தில் நீங்கள் ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்தலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா டை Ammonium Phosphate, அதாவது டிஏபின்னு சொல்லக்கூடியது 18-46-0 ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிலோ பயன்படுத்தலாங்க. இதில் இருக்கிற நைட்ரஜன் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயசத்து 18% உள்ளது. பி பாஸ்பரஸ் மணி சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46% உள்ளது. கே பொட்டாசியம் சத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பல் சத்து கிடையாதுங்க.
நீர் தேக்கம் உள்ள பகுதிகளுக்கு இந்த நிலத்துக்கு இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. மோட்டாங்களாக இருக்கிற இடத்துக்கு இந்த உரத்தை பயன்படுத்துங்க, நல்ல மகசூல் தரும், பாசியும் கட்டாது. முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 To 25 நாள் Urea 45 kilo, imara 4 kilo, VAM Ralligold 4 kilo, complex பார்த்தீங்கன்னா 35 to 50 kilo நீங்கள் பயன்படுத்தலாங்க ஒரு ஏக்கராவுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு குறிப்பிட்ட உள்ள உரம் தான். முதலாவதாக பார்த்தீங்கன்னா Urea ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிலோ Urea பயன்படுத்தினாவே போதுமானது. நீங்கள் அதுக்கு மேலே பயன்படுத்த வேண்டாம். யூரியாவில் உள்ள நைட்ரஜன் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46% பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தழைச்சத்து உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Urea மட்டும்தான். நெல் பயிரின் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Urea மட்டும்தாங்க. Urea உரத்தின் நெல் வயலுக்கு ஒரு முறை பயன்படுத்தினாவே போதுமானது. நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், இலை சுருட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக வந்துடும். ஒரு ஏக்கருக்கு Urea அதிகபட்சமாக ஒரு மூட்டை பயன்படுத்தினாவே போதுமானது. Urea அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக புகையான் வரும், இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு வரும், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி தாக்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். ஸோ அதனால தான் சொல்கிறது Urea பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை மட்டுமே பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Ralligold. இது பார்த்தீங்கன்னா வேமன்னு சொல்லக்கூடியது, வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய நன்மை செய்யும் பூஞ்சான்னு சொல்லக்கூடிய இந்த ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடியது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. இதை பயன்படுத்துறதால அதிகப்படியான வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் வயலில் தூர்க்கட்டும் திறனை அதிகப்படுத்தி ஒரு குத்துலுக்கு 45 to 75 தூருள் வரைக்குமே கட்டுறதுக்கு ரொம்பவே பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் மகசூலை அதிகப்படுத்தவும் இந்த உரமானது பயன்படுதுங்க. இந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VAM மண்ணில் உள்ள NPKS, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சல்பர் போன்ற பேரூட்டச்சத்துக்களை தாவரத்திற்கு மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்கறதால தாவர வளர்ச்சியும் நல்லா இருக்கும், தாவரங்கள் அதிகமான தூறுகளும் வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த VAM என்றது ஒரு சூப்பரான ஒரு உரம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா imara சல்ஃபர் மில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா Fipronil 0.6, சல்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70%, ப்ளஸ் ஜிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13% இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ பயன்படுத்தினாவே போதுமானது. நெல் வயலுக்கான காப்புரிமை பெற்ற ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாக இந்த imara பயன்பட்டு இருக்குங்க. ஸோ இதில் உள்ள Fipronil நெல் வயலில் உள்ள குருத்து பூச்சி மற்றும் இலைப்பேன்கள் மற்றும் தீமை செய்யும் பூஞ்சான்களை அழித்து நன்மை செய்கிறது. இது நெல் பயிர் வளர்ச்சியை தூண்டுகிறது. நெல் பயிரின் ஆரோக்கியமான வளர்ச்சி மற்றும் அதிகப்படியான தூர் வெடிக்கும் திறனை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துகிறது. இதில் உள்ள சல்பர் மற்றும் ஜிங்க் பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு வளர்ச்சி ஊக்கியாக செயல்படுவதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம். இதில் எதை எதெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிக் DAP பயன்படுத்தலாம், ஃபேக்டம்பாஸ் பயன்படுத்தலாம், ஜிங்கல் சூப்பர் பாஸ்பேட் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உரங்கள் எல்லாமே நீங்கள் போடக்கூடிய 15ஆம் உரங்களை உங்களுக்கு ஒரு மூட்டை அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை குறைஞ்சபட்சமாக ஒரு 30 கிலோ வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம் இந்த காம்ப்ளெக்ஸ் உரங்களை. இதில் உள்ள ஜிப்சம் மட்டும் நீங்கள் நெல் வயலுக்கு அடி உரமாக மட்டும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஜிப்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணை நல்லா இறுக்கி கொடுக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிப்சம் நடவு செய்ய சொல்ல அடி உரத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 to 50ஆம் நாள் சிஎம்எஸ் கீர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு 50 கிலோ பயன்படுத்தலாம். Ammonium sulphate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ பயன்படுத்துகிறாங்க. இது ரெண்டுமே ஒரு சூப்பரான உரம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது கீர்த்தின்னு சொல்லக்கூடிய உரம், கீர்த்தி சிஎம்எஸ்ன்னு சொல்லக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம் மற்றும் சல்பர் போன்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடியது. கீர்த்தி உரமானது மண்ணின் வளத்தை மேம்படுத்தி பயிரை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வளர பயன்படுதுங்க. பயிர்களின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கிறது. இதில் சி என்பது கால்சியம், அதாவது பயிர்களின் செல்கள் மற்றும் திசுக்களை வலுப்படுத்த உதவுகிறது. இதில் எம் என்பது மெக்னீசியம், ஒளிச்சேர்க்கைக்கும் முக்கியத்துவமானது மற்றும் தாவரங்களின் பச்சை நிறத்தை பராமரிக்க உதவுகிறது. இதில் எஸ் என்பது சல்பர், புரதத்தை மற்றும் என்சைம்களின் உற்பத்தியை முக்கியத்துவப்படுத்துகிறது. நெல் வயலின் சீரான வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது.
Our traditional farming methods always yield the best rice, even with modern challenges.
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ammonium sulphate. Ammonium சல்பேட்டில் உள்ள nitrogen சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% தயசத்து உள்ளது. சல்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% கந்தக சத்து உள்ளது. Ammonium sulphate பயன்படுத்துவதால் பயிர் வளர்ச்சியை தூண்டும் மற்றும் மகசூலை அதிகப்படுத்தலாம். Ammonium sulphate தாவர இல வளர்ச்சிக்கும் மற்றும் தாவரத்தின் தண்டு உறுதிப்படுத்துவதற்கும் பயன்படுகிறது. மண்ணில் உள்ள pH அளவை சமசீராக வைப்பதற்கு இந்த Ammonium sulphate பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயன்படுதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் இரண்டாவதாக போடக்கூடிய உரத்தில் கீர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த உரமும் அமோனியம் சல்பேட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த உரமும் கொடுத்தாவே போதுமானது. நீங்கள் Urea வை இந்த பருவங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். Urea வை இந்த பருவங்களை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புகையானம், அதிகப்படியான நோய் தாக்கமும் ஏற்படும். ஸோ அதனால் நீங்கள் அப்போது வந்து Urea வை மூன்றாவது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 to 80ஆம் நாள் பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு 20 to 40 kilo பயன்படுத்தலாம்.
தவிர்த்துடுங்க.
Ammonium sulphate பார்த்தீங்கன்னா 50 கிலோ பயன்படுத்தலாம். பொட்டாஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60% சாம்பல் சத்து அதிகமாக உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா தாவரத்திற்கு பொதுவாக வேர் வளர்ச்சி மற்றும் விதை பருமனுக்கு பயன்படுதுங்க. ஸோ நீங்கள் தாவர வேர் வளர்ச்சிக்கும் உதவுது, விதையோட தரத்தை பார்த்தீங்கன்னா கூட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தாங்க. தாவரத்தின் நோய் எதிர்ப்பு சக்தியும் பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்துது. நெல் பயிரை சரியான நேரத்தில் முதிர்ச்சி அடைந்து அறுவடைக்கு தயார் செய்கிறது. நெல் பயிரின் நீர் மேலாண்மைக்கும் ஊட்டச்சத்துக்களை மண்ணிலிருந்து உறிஞ்சுவதற்கும் பொட்டாஷ் சத்து ரொம்பவே பயன்படுதுங்க. நெல்லின் கலரை அதிகப்படுத்தி விவசாயிகளுக்கு அதிகப்படியான லாபம் கொடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டாஷ் தான். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கதிர் வரும் நேரத்தில் இந்த பொட்டாஷ் சத்தை தவிர்த்துறீங்க. ஸோ இனி வரும் காலங்களில் பொட்டாஷ் சத்து நெல் வயலுக்கு ரொம்பவே அவசியம். ஸோ கதிர் வரும் காலங்களில் பொட்டாஷ் போடுங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனலை நிறைய விவசாயிகள் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ பார்க்குற அனைத்து விவசாயிகளுமே லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். இந்த பயிர்கள் இல்லை வேற ஏதாச்சும் பயிர்களையோ இல்லை உரம் மேலாண்மையை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.